சரி போ.
ரொம்ப thanks sir. வரேன் சார். தம்பி, ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல, விக்ரம் சாருக்கு வேண்டப்பட்டவன்னு. அவர் கொடுத்த சப்கான்ட்ராக்ட்ல தான் இந்த வேட்டி சட்டை எல்லாமே. கேடுகட்ட வாயால எதோ சொல்லிட்டேன். அம்மாட்ட எல்லாம் பேசிட்டேன். இனிமே சுவாதி எங்க வீட்டு பொண்ணு, நீ ஒண்ணும் கவலைப்படாத. மனசுல எதுவும் வச்சுக்காதப்பா. ஓகே.
என்னண்ணா இதெல்லாம்?
நீ என்ன அண்ணான்னு தானே கூப்பிடுற? அப்பாவா எனக்கும் தங்கச்சி தானே?